பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமநாதனுடைய பேத்தி,
ஓ!
டைரக்டர் பொண்ணுடைய பொண்ணு.
ம்.
அதனால் அவங்களும் அவங்க வீட்லேயே கலகலன்னு எப்படி பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அது ஒரு அந்த அந்த மாதிரி இருக்கிற ஒரு காரணத்தினால she also accepted. பக்கத்து வீடு தான் எங்கள் அப்பா வீடு.
ம்.
அப்போ வந்து எனக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிரவுண்டு பெசன்ட் நகரில் கிடச்சிது.
ம்.
வாங்கலான்னும் போது இல்லை, வாங்கினா கட்டணும்னு தோணும், கட்டினா அங்கே போகலான்னு தோணும், எதுக்கு அப்படின்ட்டு நான் எயிட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு என்னுடைய அப்பா வீட்டிலே செகண்ட் ஃப்ளோர் கட்டிட்டேன்.
ம்.
அவ்வளோதான். காரணம், நம்ம பீயிங் ஃபஸ்ட் சன் நம்ம அப்பாவோட இருக்கணும். அந்த பிளெஸ்ஸிங்ஸ் தான் பக்கத்து வீடு விலைக்கு வந்தபோது நான் வாங்கினேன்.
ஓகே.
இப்போ அந்த காம்பவுண்ட் வாலை இடிச்சுட்டு கேட்டை போட்டு ஒரே வீடாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த வீடு கட்டும்போதும் கிச்சனுக்கு அடுத்த ரூம் எங்கள் அப்பா அம்மாவுக்குன்னு கட்டினேன்.
ம்.
அப்போ கூட அப்பா சொன்னார், சரிடா முடியலன்னா வரேன்டா இங்கே இருக்கோம் அப்படின்னார். பட் டூ தௌசண்ட் டூவில் இங்கே கட்டினோம்.
ம்.
பட் ஒரு நாள் வந்தாரே ஒழிய டூ தௌசண்ட் த்ரீல he passed away. But அப்பா இறந்த அன்னைக்கே எங்கள் அம்மாவை இங்கே கூட்டின்னு வந்துட்டேன் இந்த வீட்டுக்கு.
ம். ம்.
Because ஒரு சில இடத்துல இருந்த அந்த இது, ஆனால் இதுவே எதிர்த்த வீடு வாங்கியிருந்தா கூட எங்கள் அம்மா அழைச்சிட்டு போயிருக்க முடியாது.
ம். ம்.
அவங்க ரோடை கிராஸ் பண்ணி எப்படி வருது, இப்படி இப்படி ஒரு துக்கத்தோட எல்லாம் எவ்வளோ நினைப்பாங்க. அதுக்கு சொல்கிறேன், அது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் இது பேரண்ட்ஸ் கொடுக்குற ரெஸ்பெக்ட்டு நமக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸாக வந்து சேரும்.
நெறைய இடங்கள்ல வந்துட்டு நீங்க அப்பா பத்தி பேசியிருக்கீங்க. அப்பா தான் நீங்க வந்துட்டு இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு காரணமே அப்பா தான்ற மாரி எல்லா இதுலயும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அம்மாவ பத்தி நெறைய சொன்னதே இல்லைங்களே சார்.
அம்மாவை பற்றி சொல்லலைன்னாக்க இன்றைக்கி எங்கள் அப்பா இவ்வளோ பண்ணுறது அலோவ் பண்ணதே எங்கள் அம்மா தான்.
அம்மா.
அம்மா வந்து எங்கள் அம்மாவுக்கு பயம் ஜாஸ்தி.
ம்.
தஞ்சாவூரில் ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டரோட பொண்ணு, அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி.
ம். ம்.
இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூற்றி நாலு வயசாச்சு. இன்றைக்கி அமெரிக்காவில் என்னென்ன யூனிவர்சிட்டி இருக்குன்னு கேளுங்க சொல்லுவாங்க. ஏன்னா என்னுடைய சிஸ்டர்ஸ் டாட்டர் படிக்கும்போது அத்தனையும் தெரிஞ்சு வச்சுட்டாங்க. இப்போ அந்த யூனிவர்சிட்டியா இந்த யூனிவர்சிட்டியா யாராவது சேரணுன்னா எங்கள் அம்மாவை கேட்டால் என்ன யூனிவர்சிட்டியில் சேரலாங்க அளவுக்கு அந்த நாலேஜ் இது.
ஓகே.
But hundred percent house wife. எங்கள் அப்பா சினிமாவில் நடிக்கக்கூடாதுங்கிறதுல எங்கள் அம்மா ரொம்ப தீர்மானமாக இருந்தாங்க. அப்படி ரகசியமாக ஒரு என்டிஆரோட ஒரு தெலுங்கு படம் நடிச்சிட்டாரு. அப்பா was working in Vijaya Vahini lab, lab chief.
ம்.
அங்கே லேபில் இருக்கும்பொழுது அப்போது அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் பழக்கம். அதனால தான் எங்கள் அப்பா அவ்வளோ நல்லா தெலுங்கு பேசுவார்.
மும்மொழி கொள்கை எங்கள் வீட்டில் அப்பா பேசுவார், அதுக்காக சொல்கிறேன். அப்போது பண்ணார். அப்புறம் ரோஜா படத்தில் மட்டும்தான் அது கெஸ்ட் ரோல் வயசாகிடுச்சு.
வந்து ம்.
அப்போது அப்போது அப்பா பண்ணும்போது
ஆனா இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு ரோஜா படம். அது அதுதான் சொல்லுவாங்க.
ஆமாம், அதுவும் வெள்ளைப்பணியாருன்னா உடனே எங்கள் அப்பா பேர் தான் ஞாபகம் வரும்.
ஆ.
அது பண்ணார். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக. அப்புறம் இந்தியன் படத்தில் ஏதோ ஒட்டகத்தை ஒட்டகம் வந்து கவுண்டமணியை கடிச்சிறதுக்கு ஊசி போடுறதுக்கு வரும்போது அது அது ஷார்ட் கம்போசிஷன்லாம் அப்பாவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லை,
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அது மாதிரி போயிடுச்சு. அது ஏதோ இந்த இந்த பாப்புலாரிட்டி அங்கே கேஷ் பண்ணிக்கணும்னு பார்த்தாங்க, சரியாக வரல. அப்புறம் இன்னொரு படம் கூட பெப்சி உங்கள் சாய்ஸா அது மாதிரி ஒரு படம் வந்தது.
ம்ஹ்ம்.
அந்த படத்தில் ஏதோ பண்ணாங்க. அப்புறம் அப்பாவுக்கிட்ட நானே வேணான்ட்டேன், சும்மா அங்கே உட்காந்துக்கிட்டு இளநீர் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன், அப்பா டயபெட்டிக்கு அதை கொடுக்குறேன்னு சொல்லி உடம்புக்கு எடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
அப்பாவும் வேணாம்னு சொல்லிட்டார், is not interest. நான் சொன்னேன் ஒரு படம் பண்ணீங்க இன்னி வரைக்கும் லைஃப் டைம் அது சொல்லக்கூடிய அது போதும்.
ம். ரோஜா. ம்.
அந்த மாதிரி அப்பாவுக்கும் ஒரு இது கிடையாது. He was educator in blood donation, eye donation, juvenile diabetes, television producer எல்லாம். அதே சமயம் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா ஒரு பைசா கடன் வாங்கி நான் பார்த்தது கிடையாது, கிடையாது. என்ன அப்பா கொடுக்குறாலோ அதுக்குள்ளே மேனேஜ் பண்ணி ஃபேமிலியை ரன் பண்ண. இத்தனைக்கும் எங்கள் அப்பாவுடைய சிஸ்டர், பிரதர் எல்லோரும் இங்கே இருந்தாங்க, மாமியார் எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அம்மா வாஸ் மேனேஜிங், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுவாங்க. சில சமயம் எங்கள் அத்தை குழந்தைங்களோட வந்துடுவாங்க இங்கே.
ம்.
பட் எதுக்குமே எங்கள் அம்மா வந்து தன்னுடைய எந்த ஒரு டிஸ்பிளஷனையும் வெளில காட்டிக்கவே மாட்டாங்க. அண்ட் அதே சமயம் மூத்த பையன் எஸ்வி சேகருக்கு அவன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக படிச்சிருக்கலாம், அவன் படிக்கலை அப்படிங்கிற ஃபீல் இருக்கும்.
அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா சார்?
நீ ஒரு டிகிரி வாங்கியிருக்கலாம்டா, டிகிரி வாங்காமல் டிப்ளமா படிச்சிட்டியடான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க.
Okay, okay. ம். ம்.
கடைசியில் பார்த்தா நான் தான் கலெக்டராக நடித்தேன், நான் தான் டிஜிபியாக நடித்தேன்.
<laughs> எப்படி சார் அந்த சினிமா துறை என்ட்ரி வந்துட்டு எப்படி சார்? நடிக்கணும்ன்ற ஒரு இது எப்படி சார் வந்தது?
நடிக்கணுங்கிறது எனக்கு கிடையவே கிடையாது.
ம்ஹ்ம்.
நான் வந்து ஒரு சினிமோட்டோகிராஃப் ஆகணும் அப்படின்னு தான் ஆசை.
ம்.
அப்பா சினிமா லைனே கூடாதுன்ட்டார்.
ஓ!
ஸோ சினி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு பக்கத்தில் என்ன காலேஜ் இருக்குன்னு பார்த்தேன், சிபிடி, சென்ட்ரல் பாலிடெக்னிக்.
ம்.
சரி அங்கே சேர்றேன்னு சேர்ந்துட்டேன். அங்கே சேர்ந்தேனே வெளியே எங்கள் அப்பா அங்கே விசிட்டிங் ப்ரொஃபஸராக போனதுனால அப்பா பேரை சொல்லி சொல்லி நானே போய் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறது, ப்ராசஸ் பண்ணிக்கிறது, பிரிண்ட் போடுறதுன்னு நான் பாட்டுக்கு இருந்தேன். ஒரு ஸ்டேஜில் அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் இவன் லைன் இதுதான்.
ம்.
என்கரேஜ் பண்ணார். செகண்ட் இயர் படிக்கும்போது சிபிடியில் யங் ஜெர்மன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து எண்பது படம் பார்த்தேன். அதுக்கு உடனடியே பலன், டைஃபாய்டு வந்தது, மூணு பேப்பர் கையில் கொடுத்துட்டாங்க.
<laughs>
அப்புறம் நான் பாட்டுக்கு செப்டம்பர் மாதம் படிக்கும்போது வீட்டில் ஆச்சரியம், செப்டம்பர் மாதம்லாம் இவன் படிக்கவே மாட்டானே. அப்புறம் தான் மூணு நாலு பேப்பர் கையில் இருந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன், படிப்பு முக்கியம்னு சொல்லுவார் எங்கள் அப்பா, ஆனால் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்.
ம்.
படிப்பு வந்து பேசிக்.
படித்ததுலேயே எங்கள் அப்பா பிஎஸ்சி பாட்னி படித்தார். அவர் லேபுக்கு போனார், கெமிக்கல்ஸு.
என்ன வருது? ம்.
அப்போ எப்படி அவர் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா ஜாயின் பண்ணது ஏர்ஃபோர்ஸில். இருபத்தி ரெண்டு வயசில் சேர்ந்து ஆறு மாதத்தில் அப்பா செத்து போயிட்டார். அவருடைய ஃபாதர் எங்கள் தாத்தா, அவரும் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். ஸோ இங்கே வந்து வேலையை விட்டுட்டு இங்கே ஒரு ஐம்பது ரூபா சம்பளத்தில் வேலைக்கு சேர்ந்து விஜயா வாகினி லேபில் ஹோல் குடும்பத்துடைய பேர்டன் எல்லாம் சட்னாதபுரம் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்தாச்சு.
இப்போ ஃபில்ம் ஆரம்பிச்சோம்னா ஒரு நைன்டி பிளஸ் ஃபிலிம்ஸ் பண்ணி பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம்,
நாடகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அஞ்சாயிரத்துக்கு மேல பண்ணியிருக்கீங்க.
ஏழாயிரம் ஏழாயிரமாவது நாடக விழா இப்போ ஜனவரியில் சிஎம்மும் டெபுட்டி சிஎம்மும் டேட் கொடுத்துருக்காங்க.
ஏழாயிரம். ஓ! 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 Super sir.
அது ஒரு பெரிய ஃபங்க்ஷனாக எங்கள் நாடக குழுவுடைய ஐம்பதாவது ஆண்டு.
ம், ம்.
அதில் தான் எங்கள் அப்பா பிரசிடெண்ட்டாக இருந்தவர். So அப்பாவுடைய நூறாவது ஆண்டு, என்னுடைய எழுபத்தஞ்சு எல்லாம் சேர்த்து முப்பெரும் விழாவாக ஜனவரியில்.
okay. ஜான்ல பண்றீங்க. ஓகே, ஓகேங்க சார். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட், ஃபிலிம்ஸ்ல வந்துட்டு ஹீரோ பண்ணியிருக்கீங்க, நகைச்சுவை நடிகர், எழுத்தாளர், இயக்குனர், ப்ரொடியூசர், இவ்ளோ இதுல வந்துட்டீங்க.
தாடி வைக்காத டி ராஜேந்தர்.
அரசியல்வாதி, இத்தனை இதை தாண்டி வந்திருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம் எது சார்?
எனக்கு பிடிச்ச முகம்ங்கிறது வந்து ட்ராமா. ட்ராமா நடிக்கிறது. ட்ராமாவில் நான் தான் சேவகன், நான் தான் ராஜா, நானே கட்டன் இருப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
ம்.
சினிமா அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம்,
ம்.
நானும் சுந்தாவும் ட்ராமாவில் உலகத்தை சுற்றி வர மாதிரி இருந்ததுனாக்க கிளம்புவோம்.
ம்.
ஒரு நாலு சீனில் சுந்தாவுடைய வண்டி பஞ்சர் ஆகிடும். அவர் பஞ்சர் ஓட்டுறதுக்குள்ளே நான் படிப்படி உலகத்தை சுற்றிட்டு வந்துடுவேன். அதே நாடகத்தை சினிமாவாக எடுக்கும்போது நானும் கமலஹாசனும் நடிக்கிறோன்னா முதல் ரீல்லி என்னுடைய சைக்கிள் பஞ்சர் ஆகிடும், கமல் உலகத்தை சுற்றிட்டு வருவார், கடைசி ரீலில் வந்து சேர்ந்துக்கணும்.
ம். ஓகே.
சினிமாங்கிறது வந்து என்னுடைய கிரியேட்டிவிட்டி ரொம்ப குறைச்சல். என்ன இருக்கோ அது ப பண்ணுறோம். நாடகம்னா ஸ்கிரிப்டு, ஒரு கதையை நான் சொல்லுவேன், அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுத சொல்கிறது. அப்புறம் நான் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவேன், ரைட்டர் ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுவாங்க, எது செட் ஆகுதோ அதை வச்சுப்போம். அதுக்கப்புறம் டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் பண்ணும்போது அது திடீர்னு கப்பல் வருது, ஹெலிகாப்டர் வருது, பாம்பு அடிக்கிறதுனா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டேஜில் எல்லாம் இன்றைக்கி இது அந்த மாதிரி வரும்பொழுது அது எப்படி ஈஸியாக இருக்கணும். ஏன்னா ஒரே நாளைக்கு நான் எட்டு ட்ராமா போட்டிருக்கேன் கார்த்தாலேருந்து நைட்டுக்குள்ளே.
ம்ஹ்ம்.
ஒரே ட்ராமாவை ஒரு நாளைக்கு நாலு ஷோ போட்டிருக்கேன். கார்த்தால பத்து மணிக்கு, ஒரு மணிக்கு, மூணு மணிக்கு, ஏழு மணிக்கு, நாலும் நாலு வேறு வேறு இடத்துல. கார்த்தால பத்து மணிக்கு மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸு, ஒரு மணிக்கு கலைவாணர் அரங்கம், மூணு மணிக்கு வாணிமஹால், ஏழு மணிக்கு மறுபடியும் ராஜா அண்ணாமலை மன்றம். அப்போது நான் பெரிய பெரிய செட்டு ஆர்எஸ் மனோகர் மாதிரி வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்க, செட்டு எடுத்துன்னு போகிறதுக்கே ஒரு நாள் ஆகிடும்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் நான் M R Radha style, show style, வசனம், முகம் நல்லா கிளியராக தெரியணும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும் பிளேஸ், அவ்வளோ.
ம். நீங்க பண்ண திரைப்படங்கள்லயே உங்களுக்கு பிடிச்சதுன்னா எது சார் சொல்லுவீங்க?
எனக்கு படம் பிடிச்சா தான் பண்ணுவேன், இல்லாட்டா திருப்பி கொடுத்துருவேன் அட்வான்ஸில்.
எல்லா படமும் அதாவது பிடிச்சுதான் நடிக்கிறீங்க.
பிடிச்சது பிடிச்சது. ஆனால் தொண்ணூறு படத்தில் எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா, அதில் கிட்டத்தட்ட ஐம்பது படத்துக்கு மேலே ஹண்ட்ரட் டேஸ் சில்வர் ஜூப்ளி படம், அப்புறம் இருபது படம் அபோவ் ஆவரேஜ்.
இருந்தாலும் மனசுல நமக்கு வந்துட்டு அ. ம்.
அதில் ஒரு இருபது படம் தான் ஃபெயிலியராக. ஃபெயிலியர்னா என்ன, ரொம்ப சுமாரான படமாக இருக்கும்.
ம், ம்.
அதில் வந்து இப்போ சகாதேவன் மகாதேவன், பூவே பூச்சூடவா, மணல் கயிறு பார்ட் ஒன் பார்ட் டூ, அது மாதிரி எத்தனையோ படங்கள். நீங்கள் சொ நான் சொல்ல சொல்ல கதாநாயகன் துபாய் போயிட்டு வர்றது எல்லாமே எனக்கு படம் பிடிக்கணும், அவ்வளோதான்.
ம்.
நான் வந்து ரொம்ப வரிக்கு வரிய நானே இருக்கணும்னு சொல்ல மாட்டேன். அதனால தான் எந்த டைரக்டர் கதை சொல்ல வந்தாலும் நாலு லைனில் சொல்லுங்க.
ம்ஹ்ம்.
அகஸ்தியன் ஒருத்தர் நாலு லைனில் என்ன சார் கதை சொல்ல முடியும்னாரு. சொல்லி பாருங்களேன் என்ன, ஹீரோ சார் ஹீரோயின் சார் வராங்க சார், நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுறீங்க சார், கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு.
ம்.
பண்ணல சார் அப்படின்ட்டார். எதுக்காக கேட்குறீங்கன்னு கேட்டார். அதுக்கப்புறம் சொன்னேன், நாலு லைனில் நான் ஒரு லைனில் வந்தால் படத்தில் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருப்பேன், அது போதும் எனக்கு.
ம்.
நான் படம் முழுக்க எம்ஜிஆர் படத்துலேயே எம்ஜிஆர் அறுபது பர்சன்ட் தான் வருவார்.
ம்.
பாக்கி நாற்பது பர்சன்ட் எம்ஜிஆர் இல்லாத சீனில் எம்ஜிஆரை புகழ்ந்து பேசுவாங்க, எம்ஜிஆர் இருக்க மாட்டார்.
ம்.
நமக்கு எல்லாத்துலேயும் சில கொஞ்சம் நுணுக்கமான கால்குலேஷன் தெரியும். நானும் கமலும் நடிக்கணும்னா கமலோட போட்டி போட்டு நடித்து அதை விட ஜாஸ்தி அதெல்லாம் இல்லை. அவர் நல்லா நடிக்கிறாரா கூட கோஆப்ரேட் பண்ணி நடித்தா அந்த ஃப்ரேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலே நமக்கு பேர் வரும். அப்படி தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாத்துலேயும் அவர் ஒரு டைலாக் சொல்கிறாரா, நானும் பதிலுக்கு சொல்லுவேன், நானும் சொல்லுவேன், நீனும் சொல்லுவேன்னா எங்கே கட் பண்ணுவாங்க? மொத்தமாக ரெண்டுத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. அது கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
எங்க சினிமா துறையில உங்களுடைய க்ளோஸ் நட்புன்னா யார சார் சொல்லுவீங்க?
சினிமாவில் அப்படி ஒரு பெரிய நட்பு எனக்கு ராமநாராயணன், விசு, அவங்க சினிமாவை தாண்டின நட்பு.
ம். ம்.
As a family friends function, குடும்ப குடும்ப நிகழ்ச்சியிலேருந்து எல்லாமே. சினிமாவில் வந்து யாரையுமே அப்படி பெருசாக நட்புன்னு சொன்னால் கூட உள்ளுக்குள்ளே ஒரு விரோதமும் காம்படிஷனும் ஓடிட்டுருக்கும். நம்ம கலெக்ஷன் ஜாஸ்தியா நம்மளோட வா, ஆ என்ன நல்லா இருக்கீங்களா அப்படிம்பாங்க. ரெண்டும் நமக்கு கிடையாது. எனக்கு அதை பற்றி இது இல்லை.
ம்.
ஏன்னு சொன்னால் ரெண்டு சமமான ஸ்டேட்டஸில் இருக்கிற ரெண்டு பேரும் நல்லா பழகுவாங்க. ஒருத்தர் ஸ்டேட்டஸ் மாறும்போது அப்படியே கழட்டி விட்டு அடுத்த ஸ்டேட்டஸ்க்கு இவங்க தாவுவாங்க. அது சினிமா.
அதனால் எதுக்கு சினிமாவை தாண்டி உலகம் இருக்குது.
ம்.
சினிமாவே உலகம் நான் நினைக்கவே இல்லை. அது ஒரு தொழில்.
தொழில். ம்.
ஒன்று நைன் டு சிக்ஸ் இல்லை டூ டு நைன். அதுக்கு மேலே எனக்கு சினிமாவில் வேலையே இல்லை. சினிமாவில் பார்ட்டி போகிறதுக்கு எனக்கு டைம் கிடையாது, இது கிடையாது. ஏன்னா அப்போ அங்கே போய் டப்பிங் பேசுவேன், இல்லைன்னா சாயங்காலம் ட்ராமாவுக்கு போயிடுவேன். நான் தண்ணி அடிக்கிறது இல்லை, சிகரெட் குடிக்கிறது இல்லை. அப்புறம் என்னை சேர்த்துக்க மாட்டாங்க பார்ட்டியில். அப்போ அவங்க உடறதெல்லாம் நான் அது எங்கள் அப்பா தண்ணி அடித்து பார்த்ததில்ல.
எப்படி சார் சினிமா துறையில அது அதுதான் சினிமா துறையில இருந்து டீடோட்டலர்ன்ற இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாச்சு சார்.
ஏங்க இப்போ இன்னைக்கு சிவகுமார் இல்லையா,
அது எப்படி சார்? ம். அந்த மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க அவ்வளவுதான்.
அவள் போகிறோம், விரல் இருக்கிற வரைக்கும் எண்ணிட்டு போகிறோம். எல்லாரையும் ஏன் எண்ணணும்? நான் என்ன சொல்கிறேன், சினிமா தான் வாழ்க்கை. அந்த சினிமாங்கிறதே ஒரு மாயை, பொய் பொய் பிம்பம். அதை நிஜம்னு நினச்சி அதில் வாழ ஆரம்பிக்கிறவங்க தான் லைஃப்பில் டைவர்ஸு அது இது எல்லாத்துக்குமே போயிடுறாங்க. அவங்களுக்கு தெரியல நிஜ வாழ்க்கை வேற, சினிமா வாழ்க்கை வேற. அது அவங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இல்லை நான் நடிக்கிறேன் வீட்லேயே வந்து பொண்டாட்டி நாலு அறை விட்டுட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜெயிலுக்கு தான் போகணும். அதுக்கு சொல்கிறேன், எல்லாமே சினிமாங்கிறது ஓ நம்ம அது வந்து நமக்கு ஒரு ஒரு லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க, ரெண்டு லட்சம் கண்கள் நம்மளை எப்பவுமே பா பார்த்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கணும். சினிமாக்காக ஒரு மூஞ்சி, ஜனங்களுக்காக ஒரு மூஞ்சி, வீட்டுக்காக ஒரு மூஞ்சி எல்லாம் வச்சுக்க முடியாது. அதுக்கு நீங்கள் நார்மலாக எல்லாரும் மாதிரி இருந்துட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆ, விசு சார் இறந்தப்போ வந்துட்டு நீங்க ரொம்ப இதுவா பேசியிருந்தீங்க சார். அவரோட இது வந்துட்டு ஓகே.
என்னுடைய எல்டர் பிரதர் மாதிரி அவன். அதாவது நானும் அவனும் ஒரு ரெண்டு மூணு வயசு தான் வித்தியாசம். வடை படம் தான் ரெண்டு பேருமே பேசிக்குவோம்.
கொரோனா டைம்ல வந்துட்டு இறந்துட்டாங்க.
கொரோனாவில் இறந்துட்டா நல்ல வேலையாக போயிட்டு வந்துட்டேன். போய் பார்த்து போலீஸ் கிலீஸ் இருந்தாங்க, பார்த்துக்கலாம் போ அப்படின்ட்டு போனேன்.
ம்.
ஆனால் அன்றைக்கி தான் அனௌன்ஸ் பண்ணதுனால போய் பார்த்துட்டு என்னத்தை சொல்ல முடியும் சொல்லுங்கள்.
ம். ம்.
உமாவுடைய உமாங்கிறது வந்து என் ஒய்ஃப் பேர், விசு ஒய்ஃப் பேரும் உமா.
ம்.
அது வந்து அவன் ஒரு கல்யாணத்தில் சொல்கிறான், என் பொண்களுடைய தாய் மாமன் இவன் தான் அப்படிங்கிறான்.
ம்.
அது எவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறது.
கண்டிப்பா சார்.
அது வந்து விசு படமும் நான் சிலது பண்ணலை பண்ணலை சூட்டானா பண்ணுவோம்.
ம்.
விசுவுக்கு பையன் இந்த ரோல் இல்லை இல்லை அவன் சூட்டா அவனை போட்டால் அந்த கேரக்டர் அடி வாங்கிடுவான், இவனை போடக்கூடாது, இவனை ரிஜெக்ட் பண்ணி அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒத்துப்பாங்களா ஜனங்க, அதெல்லாம் சரியாக வராது அப்படி. டே இந்த படத்தில் நீ இல்லைடாம்பா, பரவாயில்ல விசு, ஒன்றும் பிரச்சனை. அதை தாண்டி ஃப்ரெண்ட்ஷிப் விசுக்கிட்ட இது விசுவோட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு படம் இருக்கும், ராமநாராயணோட இருபத்தாறு படம் இருக்கும், ராமநாராயணோட அனைத்து குடும்ப அவன் மாமனார்லாம் எனக்கு ஃப்ரெண்டு.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நட்பு. ஒரு தடவை ராமநாராயணன் இறந்தபோது அவர் பையன் முரளிங்கர் சொல்கிறான், சார் எங்கள் அப்பாவுடைய பெட்ரூமில் நீங்களும் அவர் இருக்கிற ஃபோட்டோ தான் சார் இருக்குது, வேறு இன்னும் எடுக்கல, நாங்கள் வச்சுருக்கோம். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம்.
பெரிய ம்.
ஏன்னா ராமநாராயணன் பார்க்காத ஆர்டிஸ்டே கிடையாது தமிழ்நாட்டில், அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு. எனக்கு இன்றைக்கும் சினிமா துறையில் மிகப்பெரிய வருத்தம், நூற்றி இருபத்தாறு படங்கள் டைரக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய இயக்குனர், அவருக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்கவே இல்லை. எடுத்திருக்கணும், எடுக்கல. ஒரு படம் நடித்தேன், விசு படம், படம் ஹிட்டு.
ம்.
அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து அடுத்த படம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த படம் மறுபடியும் இந்த படம் விசு தான்ப்பா, நீ தான்ப்பா ஹீரோ, ஓகே சார் பேமெண்ட் அதே பேமெண்ட் தான்ப்பா அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு நிமிஷம் சார், அதே டைலாக் தான் பேசுவேன், புதுசாக டைலாக் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு.
ம்.
யோ என்னப்பா அப்படின்னு வந்தாங்க. ஜெயலலிதாவை நான் பார்த்தபோது எங்கள் அப்பா சொன்னார், அரசியலுக்கு நீ போகிறதா இருந்தால் உன் சிஸ்டர் மாதிரி அவங்கள கன்சல்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஓ!
அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு பிரச்சாரத்துக்கு போகிறேன், தாராளமாக போயிட்டு வாங்க, ஆனால் நான்லாம் உங்களை கட்சியில் கூப்பிட மாட்டேன், நீங்களே வந்தால் சேர்த்துப்பேன் அப்படியே சொன்னாங்க.
ம். அப்படின்னு சொன்னாங்க மேடம். ஆ.
மதுரை யூனிவர்சிட்டியும் கவர்னரும் அவ்வளோதான். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? ரெண்டு வார்த்தையிலையும் ஒன்றும் கெட்ட வார்த்தையே இல்லை. நான் இதை பார்த்துட்டு ஃபார்வேர்ட் பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, என்ன அதில் அசிங்க அசிங்கமாலாம் எதிர்க்குன்னு அப்படியே பதறி ஓடி வந்து டிமீட்டை டபான்னு டிலீட் பண்ணிட்டேன். அதை படித்து என்ன அசிங்கமாக இருக்குன்னு கூட படிக்க எனக்கு இல்லை. டிலீட் பண்ணிவிட்டு உடனே அப்பாலஜி கேட்டேன் சம்மந்தப்பட்ட அனைவருக்கும். இது யார் to whomsoever it may concern. அன்னைக்கு வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் ட்ராமாவில் கூட சொன்னேன், இந்த இந்த லெட்டரை கொஞ்சம் ஃபார்வேர்ட் பண்ண, ஃபார்வேர்டா அது கிட்ட சொல்லவே சொல்லாத அப்படிம்பேன். சில சமயம் பிளட்டு கேட்குறாங்க, அதை விலைக்கு விற்கிறாங்க போது ரொம்ப கோவம் வரும். அதுக்கு தான் நீ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பிளட்டு கொடுக்கணும். கூடிய வரைக்கும் ஏப்ரல் மே ஜூனில் கொடுக்கணும். அப்போ தான் காலேஜ் ஸ்கூல் லீவு, லீவு நாளில் கிடைக்காது.
ஓ! ம்.
அப்போ போய் நீங்கள் கொடுக்கணும் பிளட்டு. ஒன்றே குலம் ஒருவனே தேவான்ட்டாங்க. அப்புறம் எப்படி கடவுள் மறுப்பு வரும் திமுகக்கு? அது திராவிட கழகத்தினுடைய கொள்கை. தி திமுக அவங்க எலெக்ஷனில் நிற்கவே போகிறதில்ல. ஏன்னா வாய்க்கு வந்தது பேசிகிட்டே இருக்கலாம். ஒரு தடவை நான் அமெரிக்கா போயிருந்தபோது சொன்னாங்க, இங்கே வந்து ஒபாமா மெடிக்கல் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஒபாமாவே கலைஞர் காப்பீட்டு திட்டம் பார்த்து தான் காப்பி அடிச்சிட்டாங்க அங்கே போய்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।